வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் YouTube Pandi channel. நம்ம லாஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை வந்து பாண்டி கோயில் போயிருந்தோம். அதை பற்றி தான் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பாண்டி கோயில் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நான் போய் அங்கே சாமி கும்பிட்டுருவேன். இப்போ லாஸ்ட்டு ஒரு வருஷமாக வந்து நான் ஒரு டைம் தான் போயிருந்ததுக்கப்புறம் போகல. அதனால் ஒரு முக்கியமான விஷயமா மதுரைக்கு வந்திருந்தேன் அப்படின்றதுனால இன்றைக்கி முகூர்த்த நாள் வேறு. அது மட்டும் இல்லாமல் பாண்டி கோயிலில் பயங்கர கூட்டமாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு மதியானத்து போல் பாண்டி கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு போய் இறங்கியாச்சு. பாண்டி கோயில் எப்போயுமே வந்து எப்போயுமே ஜே ஜேன்னு இருக்குங்க. கூட்டத்துக்கு பஞ்சமே இருக்காது. அதுவும் விசேஷ நாட்கள்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். இப்போ ரொம்ப மாறிடுச்சு பாண்டி கோயில். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கருவக்காடு. நான் ஸ்கூல் படிக்கும்போது அப்படின்னா கம்மா கருவக்காடு தான் இருக்கும். பாண்டி கோயில் மட்டும் தனியாக இருக்கும். இந்த சுற்றி இருக்கக்கூடிய கல்யாண மண்டபம், வீடு அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. கடைகள்லாம் கூட கொட்டாயை போட்டு அந்த மாதிரி கடைகள் தான் வச்சுருப்பாங்க. நாங்கள் பிளான் பண்ணதுனால போயிட்டு வரிசையில் நின்று ஒரு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்ற ஐடியா தான் நாங்கள் போனோம். கூட்டம் அதிகமாக இருக்கும்போது தெரிஞ்சு போச்சு, நம்ம அவ்வளோ சீக்கிரத்தில் போய் சாமி கும்பிட்டு வரிசையில் நின்று சாமி கும்பிட்றது நடக்காது. சரி, உள்ளே போயிட்டு வெளியில நின்று சாமி கும்பிட்டு சுருட்டு வாங்கி வச்சுட்டு கருப்பருக்கு சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளே போனோம் நாங்கள். இந்த பா நடக்கிற பாதையிலே பாருங்களேன் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு, எக்கச்சக்கமான கூட்டம். அதுவும் நாங்கள் அந்த ஆட்டோவில் சேர் ஆட்டோலேருந்து வந்தோம். நாங்கள் மாட்டுத்தாவணிலேருந்து வரும்போது இந்த ரெண்டு பக்கம் கல்யாண மண்டபம் கட்டியிருப்பாங்க இல்லையா, அந்த கறிக்குழம்பு வாசம் அப்படியே ஆளை தூக்குது பார்த்துங்க. இப்போ எல்லாமே வந்து மண்டபத்தை புக் பண்ணி அங்கே கோயில் ஆடை அறுத்து கறியை வந்து அங்கேயே சமைச்சு அப்படியே வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அவங்க சொந்தக்காரங்க எல்லாருக்குமே வந்து அங்கேயே வந்து சாப்பாடு வச்சுட்றாங்க. முன்னாடிலாம் அந்த அப்படி கிடையாது. நான் ஸ்கூல் படிக்கிற சமயத்துலலாம் வந்து அந்த கருவாக்காட்டு கீழே தான் வந்து பந்தி பாயை விரித்து அதில் உட்கார வச்சு சாப்பாடு நடக்கும். அப்போ வந்து சாமி கும்பிட வர்றவங்களையும் கூப்பிடுவாங்க, வந்து சாப்பிட்டு போங்க அப்படின்ற மாதிரி கூப்பிடுவாங்க. அது ஒரு மாதிரி நல்ல ஒரு செட்டப்பாக இருந்துச்சு. இப்போ வந்து கூட்டம் நிறையா இருக்குது. நிறைய பேர் வந்து வெயிலில் வந்து உட்காந்து சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் சங்கடப்படுறாங்க அப்படின்றதுனால இப்போ இது வந்து கமர்ஷியல் ஆயிடுச்சு. கல்யாண மண்டபம் அந்த மாதிரி கட்டி அது வந்து இந்த மாதிரி பூச சாப்பாடு போடுறதுக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க. அந்த அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த காது குத்துறது, இந்த மொட்டை அடிக்கிறது அதெல்லாம் வந்து இங்கே முடிச்சுட்டு அப்படியே நேர்த்தி கடனை கொடுத்துட்டு ஆடு வெட்டி இங்கேயே வந்து பூசையை போட்டு எல்லோரும் சாப்பிட்டுட்டு சொந்தக்காரங்களாம் வந்து வந்து சாமி கும்பிட்டு போயிடுறாங்க. இப்போ வந்து ரீசெண்டாக வந்து இந்த சுற்று மண்டபம் வந்து கட்டியிருக்காங்க. அதை வந்து கட்டி பூசு வேலை வந்து கொஞ்சம் பாதியோடு நிற்கிது. இது கட்டிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வெளியில் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். முன்னாடி வந்து சன்னதியில் இருக்கக்கூடிய அந்த நடுவில் இருக்கிறது மட்டும்தான் வந்து கோயிலாக இருக்கும். அதை சுற்றில ஒரு சின்ன மண்டபம் மாதிரி மட்டும் தான் எழுப்பியிருந்தாங்களே தவிர மற்ற எல்லாமே வந்து வெட்ட வழியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து செட்டு மாதிரி போட்டிருப்பாங்க. இல்லை நிறையா பேர் வந்து விசேஷ நாட்களில் வர்றாங்க அப்படின்னா கொட்டகை போட்டு அந்த மாதிரி நல்லா ஏற்படுத்தியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கருவு மரமே பெரிய பெரிய மரங்களாக இருந்துச்சு முன்னாடிலாம். சுற்றிலும் சரௌண்டிங்கில் அதெல்லாம் பயங்கரமாக இருக்கும். அங்கங்கே உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு ரிலேஷனோட உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அது பயங்கரமாக இருக்கும். இப்போ பாருங்களேன், சமயபுரத்தை விட பயங்கரமாக கூட்டமாக இருக்குது. இப்போ நாங்கள் கருப்பூரம் வைக்கிறதுக்கு எலும்புச்சம்பழம், அதுக்கப்புறம் சுருட்டு வாங்கி வச்சுருக்கோம். வாங்கி வச்சுட்டு சாமி கும்பிட்டு வரிசையில் நிற்கலாம் பார்த்தா வரிசையை பாருங்கள், க்யூ எவ்வளோ இருக்குன்னு பாருங்களேன். இது மெது மெதுவாக நடந்து போய் சாமி கும்பிட்றதுக்கு ரொம்ப குழந்தைய வேறு வச்சுருக்கோமா, பாப்பாலாம் கூப்பிட்டு வந்தோம். அதனால் கொஞ்சம் ரொம்ப சிரமமாக இருக்கும் அப்படின்றதுனால அப்படியே அந்த வரிசையை கடந்து நடந்து போய் சுற்றி வந்து இந்த கருப்பருக்கு வந்து சுருட்டு வச்சு சாமி கும்பிடுவோம் இல்லையா, அங்கே நின்று திரும்பி பாண்டியை பார்த்து சாமி கும்பிடுவோம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். இந்த மாதிரி பூ மாலைலாம் வாங்கிட்டு வரிசையில் நின்று சாமி கும்பிடணும்னு எங்களுக்கும் ஆசை தான். ஆனால் பிள்ளைய வந்து வெயிலில் வந்து ரொம்ப டயர்டாகிடுச்சு, அது ஒரு மாதிரி ஆயிருங்கன்னு சொல்லிட்டு அதனால் நாங்கள் வந்து இது பண்ணல. ஏன்னா கூட்டம் ரொம்ப டைட்டாக இருக்குது. இல்லை லைன் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் உட்கார கூட இடம் இருக்குது அப்படின்னா கூட பிள்ளைகளை உட்கார வச்சுட்டு நம்ம கூட வரிசையில் போய் சாமி கும்பிடலாம்.
கூட்டத்தை பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு. இங்கே பாருங்களேன், இதுதான் கருப்பர் இருக்கக்கூடிய இடம். இங்கே வந்து சுருட்டு வச்சு சாமி கும்பிடுவாங்க. சுற்றியில் வந்து இந்த குழந்தை பிறக்கிறதுக்கு நேர்த்தி கடனுக்காக அந்த தொட்டிலெலாம் கட்டியிருக்காங்க. மஞ்சள் வச்சு தொட்டி கட்டி நேர்த்தி கடனுக்கு செலுத்திட்டு போவாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து சுருட்டு வச்சு சாமி கும்பிடணும். இங்கிட்ட நின்று விழுந்து கும்பிட்டுட்டு நாங்கள் சாமி கும்பிட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்ற பிளானில் இருந்தோம். பாருங்கள் ச பாண்டி ஐயா பாருங்கள், பயங்கரமாக இருக்கும். நான் சின்ன பிள்ளைலாம் வந்தேன் அப்படின்னா பாண்டியை பார்க்குறதுக்கே பயப்படுவேன் நான். அந்த மாதிரி கண்ணுலாம் பெருசாக இருக்குமா, சின்ன வயசில் பயப்படுவேன் நான். இப்போ வந்து பயம் இல்லை, பக்தி மட்டும்தான். இப்போ பயங்கரமாக இருந்துச்சுங்க சாமி கும்பிட்டது. ரொம்ப நாள் கழித்து போயிட்டு பாண்டியை நல்லா கூட்டத்தோட கூட்டமாக சாமி கும்பிட்றதும் ஒரு நல்ல ஒரு அனுபவமாக இருக்கும். எல்லா மக்களுடைய வேண்டுதலும் நமக்கும் சேர்த்து பாண்டியை வந்து கொடுப்பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் நமக்கு. நான் இங்கே உள்ள என்ட்ரன்ஸ் ஆகும்போது ஒரு பூக்கடையில் நின்று பேசியிருந்தேன் என் ஃப்ரெண்டோட. அப்போ வந்து மேட் பிரதர்ஸ் யூடியூப் சேனல் இருக்கால, அதில் இருக்கக்கூடிய ஒரு தம்பி வந்து வந்தாப்புல. வந்துட்டு அப்புறமா தனியாக வந்தாப்புல நான் பாட்டு அடையாளம் கண்டுபிடிச்சிட்டேன். வாங்க தம்பி அப்படின்னு சொல்லி கை கொடுத்தேன். அவர் அண்ணே அப்படின்னு சொன்னாப்புல. அதுக்கப்புறம் சாமி கும்பிட வந்தீங்களான்னு கேட்டேன். ஆமாண்ணே அப்படின்னாப்புல. அப்புறம் சரி தம்பி அப்படின்ட்டேன். அவர் கிளம்பி போயிட்டார். எனக்கு பிடிக்கும் அந்த சேனல், ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஃபன்னியாகவும் என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும். ஸோ அவங்கள பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இங்கே கொஞ்ச நேரம் நின்று வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன் நான். ரொம்ப கூட்டம் இருந்ததுனால சரி ஓகே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியை மறுபடியும் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. நீங்கள் வந்து பாண்டி கோயிலுக்கு வந்திருக்கீங்க, பூசை போட்டிருக்கீங்க, இல்லை கிடா நிறுத்தி கிடா நிறுத்தி கொடுத்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் மாலையை பாருங்கள், மாலை வந்து கட்டிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் கடையிலலாம் பார்த்தீங்கன்னா மாலை ஆள் உயர மாலை அப்படியே டிஃப்ரெண்ட் சைஸில் வந்து மாலை கட்டுவாங்க. அது பார்க்க பயங்கரமாக இருக்கும். பாண்டி ஐயாக்கே வந்து எப்பயும் மாலையும் கழுத்து மாதிரி தான் இருக்கும். பாண்டி ஐயா அலங்காரத்தோடயே இருப்பா போல். அந்த மாதிரி பாண்டியாவோட அலங்காரம் வேறு ரகமாக இருக்கும். ஆமாம், மதுரைக்கு வந்தோம் அப்படின்னா மோஸ்ட்லி பாண்டியை வந்து கும்பிட்டுட்டு போகிறது மதுரை மக்களோட வழக்கம். சுற்றி இருக்கக்கூடிய எல்லா ஊர்லேயும் வந்து மதுரைக்கு வந்துட்டு போகிறாங்க அப்படின்னா பாண்டியாவை கும்பிட்டு போயிடுவாங்க. ஸோ நாங்களும் அந்த மாதிரி தான் வந்தோம். நாங்கள் மத்தியான நேரம் அப்படின்றனால வெயிலும் பயங்கர வெயிலாக இருந்துச்சுங்க. டக்குன்னு போயிட்டு ஒரு ஷேர் ஆட்டோவை பிடிச்சி போகணும். இங்கே கேபும் வந்து டக்குன்னு பெருசாலாம் கிடைக்க மாட்டுது சென்னை மாதிரி. பிள்ளையெல்லாம் இருக்கிறதுனால டக்குன்னு ஆட்டோவை பிடிச்சி போயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியாச்சு. இங்கே பஸ்ஸில் வரலாம். பட் பஸ்ஸு வந்து இங்கே கூட்டமாக இருக்கிற சமயத்தில் வந்து பஸ்ஸு வந்து தோதுப்படாது. கொஞ்சம் முன்னாடி போய் இறக்கி விடுவாங்க. அங்கேருந்து நம்ம கூட்டு வரணும், நடந்து கூட்டு வரணும். இன்னொன்று செருப்பு வந்து நம்ம மெயின் ரோட்லேயே கழட்டி போட்டாச்சு. ஸோ அப்படின்றனால வெயிலில் வந்து பிள்ளைகளை கூட்டு வரணும் அப்படின்றதுனால வேக வேகமாக உள்ளே போயிட்டோம். இப்போ சாமி கும்பிட்டு இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். நீங்கள் பாண்டிகளுக்கு வந்திருந்தீங்க அப்படின்னா உங்களோட அனுபவத்தை வந்து கமெண்ட்டில் போடுங்க. பாருங்கள் எவ்வளோ கட் அவுட் பாருங்கள், வரிசையாக ஜே ஜேன்னு இருக்குது. ஓகே நண்பர்களே, நம்ம அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you.